வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை விரிவாக காண்பதற்கு முன்பு தலைப்புச் செய்திகளை காண்போம். மூடப்பட்ட கூட்டுறவு நூற்பாலையை மீண்டும் திறக்க வேண்டும். பேரணியாக சென்று உள்ளாட்சித்துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டனர் தொழிலாளர்கள். மதுபான கடைகளில் விற்பனை நேரத்தை குறைக்க வலியுறுத்தல். பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் கலால் துறை அலுவலக முற்றுகை. இனி விரிவான செய்திகள். லாஸ்பேட்டை ஆரம்ப சுகாதார நிலையத்தில் பெண்களுக்கான சுகாதார திருவிழா நிகழ்ச்சி நடைபெற்றது.
ஆரோக்கியமான பெண்களே குடும்பத்தின் பலம் என்ற கருத்தை மையப்படுத்தி மத்திய சுகாதாரத்துறையின் அறிவுறுத்தலின்படி மாநில அரசும் இணைந்து நடத்தும் பெண்களுக்கான சுகாதார திருவிழா நிகழ்ச்சி லாஸ்பேட்டை ஆரம்ப சுகாதார நிலையத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பெண் சுகாதார மேற்பார்வையாளர் ராதா முத்து அனைவரையும் வரவேற்றார். மருத்துவ அதிகாரி கௌஷிகா, செவிலிய அதிகாரி புளோரோ ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக லாஸ்பேட்டை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவருமான வைத்தியநாதன் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி நிகழ்ச்சியை துவக்கி வைத்து சுகாதார திருவிழா குறித்து சிறப்புரையாற்றி இரத்த அழுத்தம் மற்றும் இரும்பு சத்து பரிசோதனை செய்து கொண்டார். நிலைய பொறுப்பு மருத்துவ அதிகாரி பத்மினி தலைமை தாங்கி பெண்களுக்கான சுகாதாரம், மார்பகம் மற்றும் கர்ப்பவாய் புற்றுநோய் குறித்து சிறப்புரையாற்றினார். மருத்துவர் யுவராஜ் முகாமின் சிறப்பு அம்சங்கள் குறித்து பேசினார். இந்த சிறப்பு முகாமில் இந்திரா காந்தி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவர்கள் பங்கு பெற்றனர். இறுதியில் செவிலிய அதிகாரி சாந்தி நன்றி கூறினார். இந்த நிகழ்ச்சியில் பொது சுகாதார சேவைகள், இரத்த அழுத்தம், இரத்த சோகை பரிசோதனை, காசநோய் பரிசோதனை, சிறப்பு மகப்பேறு பரிசோதனை, பெண்களுக்கான சிறப்பு மார்பக கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் பரிசோதனை, குழந்தைகளுக்கான தடுப்பூசி, மனநலம், உடல் பருமன் பரிசோதனை ஆகியவை செய்யப்பட்டன. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை நிலைய சுகாதார ஊழியர்கள் செய்திருந்தனர்.
செவிலியர்களுக்கும் ஆஷா பணியாளர்களுக்கும் மற்ற ஊழியர்களுக்கும் நண்பர்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் அனைவருக்கும் எனது நன்றி கலந்த காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது ஏன் இந்த முகாம்னா, பெண்கள் தான் வந்து இந்த ஒரு குடும்பத்துக்கு முதுகெலும்பா திகழ்றவங்க, எல்லாத்தையும் பாக்குறவங்க. இன்னைக்கு உதாரணத்துக்கு சொல்லுவோம், உழைச்சு உழைச்சு ஓட செஞ்சு போறோம்னு. அது வந்து ஆண்களுக்கு மட்டும் இல்ல, ஆண்கள் வெளியே போய் சம்பாதிக்கிறாங்கன்னா பெண்கள் வீட்டுல உழைக்கிறாங்க. ஆண்களுக்காக ரெஸ்ட் கிடைக்கும், லீவு கிடைக்கும், பெண்களுக்கு லீவே கிடையாது. அப்ப பெண்கள் முக்கியத்துவம் பெறாங்க. பிள்ளைகளை வளர்க்கறதுலயும் பெண்கள் தான் முக்கியத்துவம்.
அதனால அவங்க ஆரோக்கியமா இருந்தா தான் நம்ம பிள்ளைகளை ஒழுங்கா வச்சுக்க முடியும், குடும்பத்தையும் ஒழுங்கா வச்சுக்க முடியும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா இருக்கிற சாப்பாடு இன்னைக்கு எல்லாமே இன்னைக்கு மாறி போச்சு. இந்த ஃபாஸ்ட் ஃபுட் இதெல்லாம் வந்த பிறகு நம்ம ஆரோக்கியமே குறைஞ்சு போச்சு. அதனால பெண்களுக்கு இப்ப நம்ம அரசாங்கம் வந்து இந்த யோகா சொல்லி கொடுக்கறது, இந்த மாதிரி சில ஸ்கீம் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. இந்த மருத்துவ முகாமையும் நம்ம எல்லாம் பயன்படுத்திக்கணும். நம்ம முதல்ல ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இன்னைக்கு பழைய சாப்பாடுலாம் இல்ல, எல்லா சாப்பாடுலயும் இன்னைக்கு வந்து கலப்படம், எல்லா சாப்பாடுலயும் இன்னைக்கு வந்து செயற்கைத்தனம், இயற்கையே கிடையாது. அதனால நம்ம முடிஞ்ச அளவுக்கு இந்த எக்ஸசைஸ், யோகா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யணும். சாப்பாடையும் ஒழுங்கா நம்ம பாத்துக்கணும். உடம்பு அடிக்கடி நீங்க ஒரு 3 மாசத்துக்கு ஒரு தடவையாவது செக்அப் பண்ணிக்கணும். அப்பதான் நம்ம ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்க முடியும். நம்ம வீட்டை நம்ம ஆரோக்கியமா இருந்தாதான் நம்ம நாட்டை நம்ம நல்லா வச்சுக்க முடியும். அதனால நம்ம இந்த அரசாங்கத்தின் மூலமா இன்னும் என்னென்ன செய்ய முடியுமோ அதெல்லாம் நான் கண்டுபிடிச்சு நம்ம மக்களுக்காக செய்து இருக்கிறோம். நீங்க வந்து பயன்படுத்திக்க வேண்டியது உங்களுடைய கடமை, ஒழுங்கா செய்துங்க.
உழவர்கரை தொகுதியை சேர்ந்த முதியவர்களுக்கு முதியோர் உதவித்தொகையினை வழங்கும் நிகழ்ச்சி பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திலிங்கம் தலைமையில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாலன் முன்னிலையில் நடைபெற்றது.
புதுச்சேரி உழவர்கரை தொகுதியைச் சேர்ந்த முதியோர்களுக்கு முதியோர் உதவித் தொகையை புதுச்சேரி காங்கிரஸ் கட்சியின் தலைவரும் பாராளுமன்ற மக்களவை உறுப்பினருமான வைத்தியலிங்கத்தின் பரிந்துரையின் அடிப்படையில் உழவர்கரை தொகுதியைச் சேர்ந்த முதியோர்களுக்கு உழவர்கரை தொகுதி காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் துணை சபாநாயகருமான MNR Balan முன்னிலையில் வள்ளியம்மாள், சுமதி, தண்டபாணி, ஆறுமுகம், அஞ்சலாட்சி, சம்பந்தம், தண்டபாணி, ஜெகசொற்பையன் என 8 பயனாளிகளுக்கு பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியலிங்கம் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் பழனி, கோவிந்தன், முருகன், ஜெயா, பிரபு, பாரி உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரியில் மூடப்பட்ட புதுவை கூட்டுறவு நூற்பாலையை மீண்டும் திறக்க வலியுறுத்தி 100க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் கண்டன பேரணியாக சென்று உள்ளாட்சித்துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
புதுச்சேரி திருபுவனையில் இயங்கி வந்த புதுவை கூட்டுறவு நூற்பாலை மூலப்பொருள் பஞ்சு வரத்தை காரணம் காட்டி கடந்த 2022ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 8ஆம் தேதி முதல் ஒரு வாரம் விடுமுறை அறிவித்த நிர்வாகம் மீண்டும் ஆலையை திறக்காமல் தொடர்ந்து பஞ்சாலையை மூடியது. பஞ்சாலை மூடி சுமார் 3 ஆண்டுகள் நிறைவடைந்த நிலையில் இதில் பணிபுரிந்த சுமார் 400க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் வேலை இழந்தனர். மேலும் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற 190க்கும் மேற்பட்ட தொழிலாளர்களுக்கு இதுவரை நிலுவைத் தொகையும் வழங்கப்படவில்லை. இந்த நிலையில் பஞ்சாலையை மீண்டும் திறக்க வேண்டும், தொழிலாளர்களுக்கு நிலுவைத் தொகையினை வழங்க வேண்டும். கூட்டுறவு நூற்பாலை தொழிலாளர்கள் பல கட்ட போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். ஆனால் அரசு இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இந்த நிலையில் மீண்டும் புதுவை கூட்டுறவு நூற்பாலையை திறக்க வேண்டும் என வலியுறுத்தி பேரணியாக உள்ளாட்சித்துறை அலுவலகத்தை முற்றுகையிடப் போவதாக அறிவித்திருந்தனர். அதன்படி 100க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் கோரிக்கைகள் அடங்கிய பதாகைகளை கையில் பிடித்துக் கொண்டு பழைய பேருந்து நிலையத்திலிருந்து பேரணியாக புறப்பட்டு அண்ணா சாலை, நேரு வீதி, மிஷின் வீதி வழியாக உள்ளாட்சித்துறை அலுவலகம் நோக்கி சென்றனர். அப்போது அவர்களை சட்டப்பேரவை அருகே காவல்துறையினர் தடுப்பு கட்டை அமைத்து தடுக்கவே தொழிலாளர்கள் அங்கேயே கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். இந்த போராட்டத்தில் 10க்கும் மேற்பட்ட தொழிற்சங்கங்களை சேர்ந்த நிர்வாகிகள் மற்றும் 100க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரியில் இருந்து வில்லியனூர் வழியாக ரெட்டியார்பாளையம், மூலக்குளம் ஆகிய வழித்தடங்களில் பேருந்துகளை முறையாக இயக்க கோரி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாலன் பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திலிங்கத்திடம் மனு வழங்கினார்.
புதுச்சேரியிலிருந்து வில்லியனூர் வழித்தடத்தில் உள்ள ரெட்டியார்பாளையம், மூலக்குளம், பிச்சை வீரான்பேட், முத்துப்பிள்ளைப்பாளையம், சுல்தான்பேட்டை ஆகிய வழித்தடங்களில் இயக்கப்படும் பேருந்து பல ஆண்டுகளாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக உழவர்கரை தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் புதுச்சேரி முன்னாள் துணை சபாநாயகருமான MNR பாலனிடம் அப்பகுதி மக்கள் பேருந்தை இயக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். இதனை ஏற்று முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாலன் தலைமையில் பாராளுமன்ற உறுப்பினர் அலுவலகத்திற்கு காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் மற்றும் உழவர்கரை தொகுதி மக்களுடன் நேரில் சென்று நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள பேருந்து சேவையை உடனடியாக தொடங்கிட பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியலிங்கத்திடம் கோரிக்கை மனு வழங்கினார். இந்த கோரிக்கை மனுவை ஏற்றுக்கொண்ட பாராளுமன்ற உறுப்பினர் விரைவில் சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளிடம் பேசி உடனடியாக நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ரவி, முத்து, கேசவலூர், முருகன், ஜெயா, கோவிந்தன், சம்பந்தம், ஆறுமுகம் ஆகியோர் உடனிருந்தனர்.
ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியில் முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கான தொடக்க விழா நடைபெற்றது.
புதுவை மதகடிப்பட்டு ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியில் 26வது தொடக்க விழா முதலாம் ஆண்டு பொறியியல் மாணவர்களுக்கு நடைபெற்றது. இவ்விழாவில் TCS நிறுவனத்தின் சைபர் பாதுகாப்பு துறையின் விநியோக தலைவர் நடராஜன் சுவாமிநாதன் சிறப்பு விருந்தினராகவும் மற்றும் TCS நிறுவனத்தின் அகாடமிக் அலையன்ஸ் குழுமத்தின் மனிதவள மண்டல தலைவர் ரவிக்குமார் மூர்த்தி தலைமை விருந்தினராகவும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
தக்ஷசீலா பல்கலைக்கழகத்தின் வேந்தரும் மற்றும் ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் தலைவர் மற்றும் மேலாண் இயக்குநர் தனசேகரன் தலைமை தாங்கினார். செயலாளர் டாக்டர் நாராயணசாமி கேசவன், பொருளாளர் ராஜராஜன், இணை செயலாளர் வேலாயுதம் மற்றும் தக்ஷசீலா பல்கலைக்கழகத்தின் இணைவேந்தர் டாக்டர் நிலா பிரியதர்ஷினி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கல்லூரியின் இயக்குநர் மற்றும் முதல்வர் வெங்கடாஜலபதி வரவேற்புரையாற்றினார். Sri Manakula Vinayagar institute of technology கல்லூரியின் முதல்வர் முனைவர் மலர்கண் விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தார். கல்லூரி இயக்குநர் மற்றும் முதல்வர் வெங்கடாஜலபதி தமது வரவேற்புரையில் கல்லூரியில் உள்ள அனைத்து பாடப்பிரிவுகள், உலகத்தர கட்டமைப்புடன் கூடிய ஆய்வக வசதிகள், சர்வதேச சான்றிதழ் படிப்புகள், வேலை வாய்ப்புகள் மற்றும் கல்லூரியின் சிறப்பு அம்சங்களையும் சாதனைகளையும் எடுத்துரைத்தார். பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளின் கல்வி வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். அவரைத் தொடர்ந்து தக்ஷசீலா பல்கலைக்கழகத்தின் வேந்தரும் மற்றும் ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் தலைவர் மற்றும் மேலாண் இயக்குநர் தனசேகரன் தனது உரையில் இக்கல்லூரியை தேர்வு செய்தமைக்கு மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் கல்லூரிக்கு தரும் ஒத்துழைப்புக்கும் நிர்வாகத்தின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொண்டார். மாணவர்களுக்கு வழங்கப்பட்ட 4 வருட கல்வி திட்டத்தினை தவறாமல் கடைபிடித்து மிக உயர்ந்த சம்பளத்தில் வேலை வாய்ப்பினை பெற வேண்டும். அதே வேளையில் அவர்கள் செயல் திட்டம் அல்லது செயலியை உருவாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். பெற்றோர்கள் உடல் நலத்திற்கும் முக்கியத்துவம் கொடுத்து மாணவர்களின் முன்னேற்றத்திற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். மேலும் மாணவர்கள் மற்ற கல்லூரிகளில் நடக்கும் போட்டிகளில் கலந்து கொண்டு தங்கள் திறமைகளை தேசிய மற்றும் பன்னாட்டு அளவில் வெளிப்படுத்த வேண்டும் என்று கூறினார். செயலாளர் டாக்டர் நாராயணசாமி கேசவன் தனது உரையில் இப்போது பொறியியல் துறை அனைவருடைய வாழ்விலும் இணைந்துள்ளது. மாணவர்கள் விடாமுயற்சியுடன் கடினமாக உழைத்தால் உயர்ந்த இடத்திற்கு செல்ல முடியும் என்று கூறினார். பொருளாளர் ராஜராஜன் தனது உரையில் மாணவர்கள் தினமும் கற்றுக்கொள்வதை வழக்கமாக கொள்ள வேண்டும். மேலும் மாணவர்கள் ஸ்மார்ட் ஒர்க் மற்றும் ஹார்ட் ஒர்க் இணைந்து படிப்பில் கவனம் செலுத்தினால் மிக உயர்ந்த பதவியை அடைவது நிச்சயம் என்று கூறினார். தக்ஷசீலா பல்கலைக்கழகத்தின் இணைவேந்தர் டாக்டர் நிலா பிரியதர்ஷினி தனது உரையில் நல்ல குணம், நேரம் தவறாமையை கடைபிடிப்பது மற்றும் மேம்பட்ட திறமைகளை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்றும் கூறினார். தலைமை விருந்தினர் ரவிக்குமார் மூர்த்தி பேசுகையில் மாணவர்கள் 4 வருடத்திற்கு பிறகு என்னவாக இருக்க வேண்டும் என்பதை முதல் ஆண்டிலேயே தெளிவு கொள்ள வேண்டும். மேலும் மாணவர்கள் எதிர்மறையான சிந்தனைகளுக்கு இடம் கொடுக்க கூடாது என்று கூறினார். சிறப்பு விருந்தினர் நடராஜன் சுவாமிநாதன் தனது சிறப்புரையில் மாணவர்கள் முதல் ஆண்டிலிருந்தே சுய முயற்சியுடன் கல்வி கற்பதில் மேம்பட வேண்டும். நூலக அறிவு மற்றும் தற்கால தொழில்நுட்ப அறிவை வளர்த்துக் கொள்ள வேண்டும். மேலும் மத்திய அரசின் இந்திய ஆட்சிப்பணி தேர்வான IAS, IES போன்ற தேர்வுகளுக்கு மாணவர்கள் தயாராக வேண்டும் என்று அறிவுரை கூறினார். கல்லூரியின் வேலைவாய்ப்பு டீன் முனைவர் கைலாசம் கல்லூரியில் வழங்கப்படும் பல்வேறு பயிற்சிகளையும் கடந்த கல்வியாண்டில் மாணவர்கள் பன்னாட்டு நிறுவனங்களில் வேலைவாய்ப்பினை பெற்றிருப்பதை பெருமையுடன் கூறினார். இந்த நிகழ்ச்சியில் அகாடமிக் டீன்கள் முனைவர் அன்பு மலர் மற்றும் முனைவர் அறிவழகர், தேர்வு கட்டுப்பாட்டாளர் முனைவர் ஜெயக்குமார், ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டுத்துறை டீன் முனைவர் வேல்முருகன் மற்றும் அனைத்து துறை டீன்கள், துறை தலைவர்கள், பேராசிரியர்கள், 1700 முதலாம் ஆண்டு மாணவர்கள் மற்றும் 3400 பெற்றோர்கள் பங்கேற்றனர். இந்த நிகழ்ச்சியின் நிறைவாக தேர்வு கட்டுப்பாட்டாளர் முனைவர் ஜெயக்குமார் நன்றி உரை கூறினார்.
புதுச்சேரியில் மதுபான கடைகளில் விற்பனை நேரத்தை குறைக்க வலியுறுத்தி பாட்டாளி மக்கள் கட்சியினர் கலால் துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர்.
பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் வன்னியர் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் கொக்கு பார்க் சந்திப்பில் நடைபெற்றது. புதுச்சேரியில் உள்ள தேசிய நெடுஞ்சாலைகளில் உள்ள மதுபான கடைகளை மூட வேண்டும், புதுச்சேரி முழுவதும் உள்ள மதுபான கடைகளின் நேரத்தை குறைக்க வேண்டும் என்பன போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநில துணை அமைப்பாளர் வடிவேல் தலைமையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் 100க்கும் மேற்பட்ட பாமகவினர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். பின்னர் கொக்கு பார்க்கில் இருந்து ஊர்வலமாக சென்ற பாமகவினர் கலால்துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதனால் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது.
மாநில அரசுக்கு எச்சரிக்கை. கண்டிக்கிறோம், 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 வன்மையாக கண்டிக்கிறோம். போராட்டம் இது போராட்டம், பாமகவின் போராட்டம். மதுக்கடைகளை ஒழிக்கிறோம், ஒழிக்கிறோம். வாழ்க வாழ்க வாழ்கவே மருத்துவர் சின்னையா வாழ்கவே.
விழுப்புரம் மாவட்டம் மயிலம் ஊராட்சி ஒன்றிய அலுவலக வளாகத்தில் ஒருங்கிணைந்த வேளாண் விரிவாக்க மையத்திற்கான அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் மயிலம் ஊராட்சி ஒன்றிய அலுவலக வளாகத்தில் 2 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஒருங்கிணைந்த வேளாண் விரிவாக்க மைய அடிக்கல் நாட்டு விழா முன்னாள் அமைச்சர் செஞ்சி மஸ்தான் தலைமையில் நடைபெற்றது. இதில் மயிலம் சட்டமன்ற உறுப்பினர் சிவக்குமார், மயிலம் ஒன்றிய குழு பெருந்தலைவர் யோகேஸ்வரி மணிமாறன், துணைத் தலைவர் புனிதா ராமஜெயம், வட்டார வளர்ச்சி அலுவலர் சிவக்குமார், இளங்கோவன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் டாக்டர் மாசிலாமணி, வழக்கறிஞர் சேதுநாதன், மாவட்ட அவைத் தலைவர் டாக்டர் சேகர், மாநில தீர்மான குழு உறுப்பினர் செஞ்சி சிவா, மயிலம் ஒன்றிய செயலாளர் மணிமாறன், மாவட்ட அமைப்பாளர்கள் அன்சாரி, செந்தில்குமார், மாவட்ட விவசாய அணி துணைத் தலைவர் நெடி சுப்பிரமணி, மாவட்ட பிரதிநிதி வீடூர் பிரகாஷ் உள்ளிட்ட துறை சார்ந்த அலுவலர்கள், திமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
மயிலம் ஊராட்சி வீடூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் வகுப்பறை கட்டிடம் மற்றும் கழிப்பிட கட்டிடம் கட்டுவதற்கான பணிகளை முன்னாள் அமைச்சர் செஞ்சி மஸ்தான் தொடங்கி வைத்தார்.
விழுப்புரம் மாவட்டம் மயிலம் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட வீடூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் 6 வகுப்பறை கட்டிடம் மற்றும் கழிப்பிட கட்டிடம் கட்டும் பணிக்கு 156 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் முன்னாள் அமைச்சர் செஞ்சி மஸ்தான் தலைமை தாங்கி அடிக்கல் நாட்டினார். இதில் மயிலம் சட்டமன்ற உறுப்பினர் சிவக்குமார், மயிலம் ஒன்றிய குழு பெருந்தலைவர் யோகேஸ்வரி மணிமாறன், துணைத் தலைவர் புனிதா ராமஜெயம், வட்டார வளர்ச்சி அலுவலர் சிவக்குமார், இளங்கோவன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் டாக்டர் மாசிலாமணி, வழக்கறிஞர் சேதுநாதன், பொதுப்பணித்துறை உதவி செயற்பொறியாளர் கற்பகம், மாவட்ட அவைத்தலைவர் டாக்டர் சேகர், மாநில தீர்மான குழு உறுப்பினர் செஞ்சி சிவா, மயிலம் ஒன்றிய செயலாளர் மணிமாறன், பள்ளி தலைமை ஆசிரியர் சுந்தரராஜன், வீடூர் ஊராட்சி மன்ற தலைவர் ஜெகதீஸ்வரி பிரகாஷ், பொதுக்குழு உறுப்பினர் வீடூர் ரவி, மாவட்ட அமைப்பாளர்கள் அன்சாரி, செந்தில்குமார், மாவட்ட விவசாய அணி துணைத் தலைவர் நெடி சுப்பிரமணி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். மூடப்பட்ட கூட்டுறவு நூற்பாலையை மீண்டும் திறக்க வேண்டும். பேரணியாக சென்று உள்ளாட்சித்துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டனர் தொழிலாளர்கள். மதுபான கடைகளில் விற்பனை நேரத்தை குறைக்க வலியுறுத்தல். பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் கலால் துறை அலுவலக முற்றுகை. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜானகி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சியின் சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.